என்ன ஒரு வடிவுடா.
இந்த மேனேஜர் வந்து பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் ஞாபகம். ஊரே இருந்து பார்க்க எங்கட இப்படி எங்கேயோ நான் கண்டிருக்கேன். போல சின்ன பிள்ளையா இருக்கிற இந்த ரோசா பூவில் சோடிச்சிட்டு அந்த லைனை நாங்கள் காஃபி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீ ரூம் ஒன்று இருக்கு. ரோஸ் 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 தான் இல்லை மாதிரி அந்த சோஸ் கப் கேர்ள்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே நீங்கள் மேலே வேறுங்க, ப்ளீஸ் ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போ. இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
டின் ஃபிஷ் வச்சிருக்கேன். அப்படி இந்த ஐடியாஸ் எல்லாம் வேலைக்கு வந்திருக்கு. போட்டிருக்க க்ரீம் என்னன்னு பார்த்தீங்களாண்டா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் கொழும்புக்குரிய இசிப்பத்தான மாவட்டம், அதாவது கொழும்பு 5ல் நிற்கிறோம். எதுக்காக இங்கே வந்து நாங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ரோஸ் அவுட் கஃபேன்ற ஒரு கஃபே இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரோஸ் கலரில் டிசைன்கள் செய்து வச்சிருக்கணும். உண்மையிலுமே நான் இவ்வளோ நாள் கொழும்புல வந்திருக்கேன்னு இப்படியான ஒரு டிசைனில் செய்த ஒரு கஃபே வந்து நான் பார்த்ததில்லை. அதை தவிர்த்து அங்கே போய் சாப்பிட போகிற சாப்பாடுகளும் சரி எல்லாமே வந்து ரோஸ் கலர்லேயே இருக்கும் அப்படின்ட்டு வீடியோக்களை பார்த்து நான் அதால் அந்த ஒரு அனுபவத்தை வந்து நானும் எடுத்துக்கொள்ளணும், அதே மாதிரி உங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதிலிருந்து நாங்கள் அந்த கஃபேக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி அனுபவம் எங்களுக்கு கிடைக்குதுண்டு. சரி, அதோட வந்து கயாலினியும் வந்து இன்றைக்கு இந்த ரோஸ் கஃபேக்கு போகிறோம் அப்படின்றோன்னா ரோஸ் கலர் சட்டை வந்து போட்டுட்டு வந்திருக்கிறா. அப்படியே நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இதில் ஆரம்பத்திலேயே பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அப்பா, இதெல்லாம் என்ன டிசைன் அப்படின்னு நினைக்கிறீங்க? குறிப்பாக அந்த ஃபோர்ட் வழியே இருக்கும் இப்படியான டிசைன்களில் தான் சூப்பராக செய்து வச்சிருக்கணும். இதில் எல்லாமே வந்து ரோஸ் கலர் அப்படியே பாருங்கள். மேல் பக்கம் மாடியிலேயே வந்து ரோஸ் கலர். இதுகள் என்ன ஒரு வடிவுடாப்பா. இப்படியெல்லாம் நாங்கள் செய்யணும், கட்டாயம் செய்யணும். குறிப்பாக வந்து அப்படியே வரைக்குள்ள வந்து இஞ்சால பக்கத்தில் பாருங்கள், ரோஸ் கலர் கார், அதாவது A40 இல்லை என்ன மொரிஸ் மைனரான தெரியல, அதே வந்து ரோஸ் கலர்லேயே வந்து பெயிண்ட் அடித்து வச்சிருக்கணும். சூப்பராக இருக்குது. இந்த இப்படி ரோஸ் கலருக்கு ரோஸ் கலர்.
ஓகே, நாங்கள் இதில் எடுத்துக்கொண்டிருந்த நாங்கள் வீடியோ. அப்போ இங்கே வேலை செய்கிற ஸ்டாஃபாக்கள் வந்து சொன்னவே என்னென்னு சொன்னால், இங்கே நாங்கள் வீடியோஸ் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறேன்னு சொன்னால் அப்ரூவல் எடுக்கணுமா. நார்மலாக வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு 25,000 ரூபாயாம், சாரி 15,000 ரூபாயாம். இப்போ பிறகு நாங்கள் வந்து மேனேஜர் வந்து இப்படி அவ சொன்னால் தனக்கு தமிழ் பீப்புளை பிடிக்குமா, ஓகே நீங்கள் எடுங்க தாராளமான்னு சொன்னதுக்கு பிறகு தான் நாங்கள் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, நாங்கள் இனி பார்ப்போம் என்னென்ன இங்கே இருக்குன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஒரு இந்த பழைய கார், இந்த காரோட மாடல் எனக்கு தெரியாது, மொரிஸ் மைனராக இருக்கலாம்னு சொல்கிறேன். ஆனால் உள்ளுக்கு ஷீட்டும் வந்து நல்லா ரோஸ் கலரில் வெளியே மட்டும் டெக்கரேட் பண்ணாமல் உள்ளேயும் டெக்கரேட் பண்ணியிருக்கணும். மேலே பாருங்க, ஒரு பூங்கொத்த ஒரு கார் வச்சிருக்கிற மாதிரி ஒரு நல்லா இருக்குது. இதில் நின்று வந்தால் ஃபோட்டோ எடுக்க நல்லா. எங்கடா நான் இதை பார்த்தோன்னா எனக்கு ஒன்று ஞாபகம் வருது, சொப்பன சுந்தரி ஏன் இப்படி ரீக்ரியேட் பண்ணி வச்சிருக்கலாமோண்டு. ஓகே, நல்ல ஒரு இது ஐடியா. சரி, அடுத்த வந்து இதுதான் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் முன்பக்கம் அந்த அப்படியே பாருங்க, அப்படியே இருக்குது, நல்லா இருக்குது. சரி, இனி அடுத்தது ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இதில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம். இதுக்கு போவோம் நாங்கள். ஆனால் இதுக்குள்ளே தண்ணி இருக்குது, அதுக்கு மீன் வளர்க்கினோம்.
வேலை செய்கிற காற்று சிரிச்சேன். ஓகே, இது வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். அப்படி ராணி மாதிரி ரெக்கை முளைச்ச மாதிரி இருக்குது. கப்புள்ஸாக வாரீங்களேன்னு சொன்னால் ஃபோட்டோஸ் எடுக்க நல்லா இருக்கும். நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஆறுதலாக வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போவோம். இப்போ நாங்கள் இடத்தை பார்ப்போம், வாங்க அடுத்ததை பார்ப்போம். அடுத்தது இதில் பார்த்தீங்களேன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், வெளியில் வந்து இருக்குது. நான் நினைக்கிறேன் இதுக்கு நைட்டில் லைட் போட்டுட்டு இருக்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ யாரும் இதில் வந்து இருக்கிற மாதிரி இல்லை. இந்த பூவை பாருங்க வேணும். இது வந்து தூரம் இருந்து பார்க்க எங்களோட ஊரில் கடுதாசி பூ இருக்கும், அதே தான். ஆனால் இது வந்து ரப்பரில் செய்திருக்கணும், நேச்சுரல் இல்லை, ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. அப்படியே இந்த இடத்தை நீங்கள் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்ற வியூ எல்லாம். ஓகே, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு இடம் இருக்குது ஃபோட்டோ ஷூட் எடுக்க. வாங்க அதை போய் பார்ப்போம். அந்த ரெண்டு இடமும், ரெண்டு இடத்துல முதலாவது இடம் இது டெலிஃபோன் பூத். இதுக்கு போவோம் என்ன மாதிரி இருக்குன்னு துறந்து நல்லா இருக்கு, நல்ல செட்டு. ஆனால் இப்படி எங்கேயோ நான் கண்டிருக்கேன், இங்கே என்ன மறந்துட்டேன். இதில் வந்து பழைய காலத்து டெலிஃபோன் இருக்கு. இப்படி வந்து நின்று இப்படி கதைச்சு கொண்டு நின்று ஃபோட்டோ எடுக்கலாம், நல்லா இருக்கும். இது இப்படி ஃபோட்டோஸுக்கு போஸ்ட் கொடுக்கலாம். ஓகே, இதில் அவ்வளோ அந்த நாங்கால பார்ப்போம். சரி, நாங்கள் இருந்த மாதிரி பூட்டி வச்சுட்டு போவோம். ஓகே, அடுத்தது இன்னும் ஒரு வடிவான இடம், வாங்க பார்ப்போம். அதுதான் இது என்டரன்ஸ் மாதிரி ஒரு செட்டப்பில் ஃப்ளவர்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்படி வந்து ரெண்டு இப்படி ஃபோட்டோ உங்களுக்கு விரும்பின மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளலாம். இங்கே இப்போ நாங்கள் அங்கே நின்று பின் வியூவோட இதை பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இது ஒரு மற்றது இந்த செட்டப் வந்திருக்கேங்க எங்கள்கிட்ட ஜெஃப்னாவளிக்கு இந்த பழைய காலத்து வீடுகள் இந்த செட்டப்பில் இருக்குது. இது ஒரு வீடு தான், அவை அதை ரீக்ரியேட் பண்ணி செஞ்சிருக்கிறேன். ஓ, பக்கத்தில் ஒரு ஷாப்பிங் கடை இருக்குது, அது என்னன்னு தெரியலை. அது வந்து இந்த முகத்துக்கு போடுற க்ரீமுகள் அதுகள் வச்சிருக்கணும் போல இருக்கு. அது தேவையில்லை தானே எங்களுக்கு, பார்ப்போம் மிஞ்ச அளவு. அங்கால ஒரு முக்கியமான ஒன்று எனக்கு பிடிச்ச ஒரு ஒன்று இருக்குது, அதுதான் பார்க்க போகிறேன். இந்த முக்கியமான இடம் வந்து இதுதான். எனக்கு ஊஞ்சல் என்றாலே பிடிக்கும், அதுதான் இது. வெயிலாக கிடக்குது, நான் நினைக்கிறேன் ஈவினிங்கில் நைட் டைமில் வந்தால் இருக்க நல்லா இருக்கும் போல இருக்கு. இருந்து பார்ப்போம். ஆமாம்மா பயமாக கிடக்கு. ஆடு ஐயோ ஜம்ப் பண்ணுது, ஆடுதான். ஒருவேளை சின்ன பிள்ளையா இருக்கிறதுக்கு வச்சிருக்கணுமோ தெரியல, நான் ஏறி இருந்துட்டேன். நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. சரி, இப்படியே நாங்கள் இனி நேராக உள்ளே போய் பார்ப்போம். இப்படியே வந்தால் இது வாசல், இதுக்குள்ளே போகிறோம். இப்போ வந்து இதுக்குள்ளே முன்னுக்குமே இந்த சோஃபா மாதிரி இந்த வரவேற்பற மாதிரி போட்டிருக்கு. இதில் இப்படி இருந்துட்டு இதுலேயே நாங்கள் இருந்து வேண்டி சாப்பிடலாம்னு நினைக்கிறோம். முக்கியமான விஷயம், இந்த சோஃபாக்கு வைப்போம் தலாணி மாதிரி, அதில் வந்து ரோசாப்பூ மாதிரி டெக்கரேட் பண்ண. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் கையால் செய்திருக்கணும் போல இருக்குது துணி வேண்டி. சரி, நாங்கள் அதை இருந்த மாதிரி வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கட்டில் இது அந்த சொல்கிறது என்னொன்று சொல்லுவீங்க, நம்ம அதை வேண்டிட்டு இந்த பூ, இந்த என்ன சொன்னேன் கடதாசி பூ மாதிரி இருக்கிறத வச்சிருக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னடா, அங்கே பாருங்க, இந்த இப்படியே இந்த வளைவுக்கு ரோசா பூவில் அந்த இலை மாதிரி செய்து வடிவாக இருக்குது. இந்த இப்படி இருந்து பார்க்கல நல்லா இருக்குது. சரி, நாங்கள் இனி உள்ளே போய் பார்ப்போம். ஓகே, உள்ளே வந்துட்டோம். ஏசி போட்டிருக்கு. ரெண்டு பக்கம் பாருங்க, அதாவது ரெண்டு மூலையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோசா பூவில் சொல்லியிருக்கு. அந்த ரோசா பூவில் சோடிச்சிட்டு அந்த லைட்டிங்கில் வேண்டிய இந்த ஹோட்டலில் நேம் எழுதியிருக்கணும். ரெண்டு பக்கத்துலேயும் இருக்குது. மற்றது ஃபுல் பெயிண்ட்டும் ரோஸும் வெள்ளையும் சேர்ந்துருக்கு. அதே மாதிரி இங்கே போட்டிருக்க மேசை கதிரைகள் எல்லாமே ரோஸ் கலர் தான். இன்னும் ஒரு விஷயம், மேலே பாருங்க, இந்த நாங்கள் எஸ்லோன் பைப் பண்ணுறதாகும், அதில் ரோஸ் பெயிண்ட் அடிச்சுட்டு மேலே தொங்க விட்டு ஒன்றுக்கும் லைட்னிங் போட்டு நல்லா இருக்குது, நல்லா யோசிச்சிருக்கேன். அதே மாதிரி முன்பக்கம் ரெண்டு ரூம் இருக்குது. இங்காலையும் ஃபேமிலியாக வந்தால் நாங்கள் இருக்கலாம். ஆனால் அதுக்குள்ள வந்து மேனேஜராக இருக்கிறதால நாங்கள் இங்காலி பக்கம் போய் பார்ப்போம். இது ஒரு ரூம். இங்கே பாருங்க, இன்னும் ஒரு ஐடியா. அந்த அதில் இருந்த ரெக்க மாதிரி இதில் இருந்து இப்படி இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம், நல்லா இருக்குது. அப்படி இருந்து நீங்கள் வந்தால் இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, அடுத்தது இங்கால ஒரு செட்டப். இதில் எப்படின்னு 2 4 6 8 10 பேர் இருக்கலாம். Coffee and friends the perfect blend போட்டு எழுதியிருக்கணும் அதில். அடுத்தது இதுக்குள் இந்த இஞ்சாலயம் பாருங்க, இது ஒரு மூலையில் ரெண்டு பேர் இருந்து குடிக்க மாதிரி. அடுத்தது இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு குட்டி ரூம் ஒன்று இருக்குது. நல்ல வாசம் வச்சிருக்கணும் என்ன, நல்லா இருக்கு. இங்கால பார்த்தீங்களா, இங்கே மேலே பாருங்க, எல்லாமே ரோஸ் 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 தான் எல்லாமே நல்லா இருக்குது. இதில் ஒரு இதயம் மாதிரி செய்திருக்கு. மற்றது பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இந்த கை துடைப்பம் அதுவும் ரோஸ் கலர்லேயே வச்சிருக்கணும். எல்லாமே ரோஸ் கலர்ல இருக்கு. அப்படியே வந்தோம்னா இங்காலையும் ஒரு ரூம் இருக்கு. ஓ, இது வந்து ஒரு பெரிய ஃபேமிலியா இருக்கிற மாதிரி ஒரு ரூம். அங்கே பாருங்க, மேலே எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான ரோஸ் டிசைன் தான் போட்டிருக்கிறேன். ஒரு மேசை இந்த ஆம்பியன்ஸ் வந்து வேற வேற மாதிரி வச்சிருக்கிறேன். அப்படியே நாங்கள் நேராக போவோம், என்ன இருக்குண்டு. இது வந்து பாத்ரூம், அது எங்களுக்கு பார்க்க தேவையில்லை, எல்லாமே ரோஸ் கலர்ல தான் இருக்கு பாத்ரூம். அப்படியே வாங்க, இந்த ரூமால நேராக போவோம். இது வந்து என்னண்டா மேக்கிங் ஏரியா, அதாவது ஜூஸ் அதுகள் போய் மேக் பண்ணுறது. நாங்கள் அதுக்கு போக வேண்டாம், என்ன ப்ரைவேசியாக இருக்கும், நாங்கள் அங்கால போவோம்.
இப்படியே வந்து இங்கே வந்தோம்டா இதுதான் அந்த ஹெசியரும் மற்றது இந்த அழகு வடிவுக்காண்டி கொஞ்சம் திங்ஸ் வச்சிருக்கணும். என்னென்னு பார்ப்போம் நாங்களும் போய். எல்லாமே ரோஸ் கலர்லாம் வச்சிருக்கணும். நோட் புக் மாதிரி, பூவாஸ், மற்றது இந்த இதுகள், இந்த பூவாஸ்கள் எல்லாமே ரோஸ் கலர் தான். இங்கே பாருங்க ஒரு வித்தியாசம் லிஃப்ட் என்னென்று லிஃப்ட்டை வச்சிருக்கேன். இது ஆமை கோல்டு கலரில் வச்சிருக்கேன். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா எல்லாமே ரோஸ் தான். இங்க ஒரு பூனைக்குட்டி நாய்க்குட்டி மாதிரி இதயம், இங்கால கை. இன்னொரு விஷயம் பாருங்களேன், ரோசா பூவிலேயே டீ கப். இங்கே ரோசா பூ அந்த இலை மாதிரி அந்த சோஸ் கப் அண்ட் சோசரில் இதுக்குள்ளே டீ விட்டு குடிக்கிற அந்த கெட்டில் மாதிரி அதுவும் ரோசா பூவிலேயே இருக்குது. இங்கால ஈஃபில் டவரும் ரோஸில் இருக்குது. இங்கே பாருங்க மண்டையோட அதுக்கு மேலே ஒரு ரோசா பூ வச்சிருக்குது. இங்கால அப்படியே பார்த்து கொண்டு வாங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி. அப்படியே நீங்கள் மேலே பாருங்க, வித்தியாசமாக யோசிச்சிருக்கேன். இந்த துணி இருக்குல்ல, ரோஸ் கலரும் வெள்ளை கலரும் துணியும் சேர்ந்து ஒரு டெக்கரேஷன் மாதிரி செய்திருக்கணும். அப்போ இன்னும் ஒன்று இருக்குது, இங்காலி ரூம் பார்ப்போம். இங்கால வந்து அவன் கிச்சன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெட் துணியில் வந்து நார்மலாக வச்சிருக்கிறேன். இதெல்லாம் யார் க்ரியேட்டிவ் பண்ணி யோசிச்சேன்னு எனக்கு தெரியல. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் இதில் வடியாக இருக்குது. கேர்ள்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். இந்த என்ன மிரர் செல்ஃபி எடுக்க நல்லா இருக்கும். ஓகே, அப்படி அங்கால போவோம். இங்காலையும் வாஷ் ரூம் தான், உமன் வாஷ் ரூம். ஓ, இங்கே எல்லாமே வாஷ் பேசின் எல்லாமே ரோஸில் தான் வச்சிருக்கேன். ஓகே, அதை காட்ட வேண்டாம். இங்கால பார்ப்போம். வாவ், நல்லா இருக்கு. இங்கால பாருங்க, இது இந்த ரோஸ். இது வந்து வண்ணத்தி பூச்சி, இங்கே மேலே இருந்து பூக்கள் எல்லாம் தொங்குற மாதிரி நல்லா இருக்கு. என்ன உண்டுன்னா இப்போ இருந்தாலும் இப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்குமா, நல்ல இடம். இதை பார்த்து கொண்டு கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும். எப்பயாவது ஒரு தடவை இங்கே வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு கொஃபியாவது குடிச்சிட்டு போவோம். இதெல்லாம் இவ்வளோ தான் இங்கே வந்த இடம். அதான் ஒரு ரூம் நாங்கள் பார்க்கலன்னா அவைய இருக்கினோம். மெட்டது இன்னும் ஒன்று இருந்தால் இங்கே வந்து சாப்பாடு எல்லாமே ரோஸ் கலரில் இருக்குமாம். அப்போ அது என்னென்னு பார்த்து நாங்களும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருக்கிற சாப்பாடுகளை வேண்டி சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் தானே ஒரு அதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் ஒரு வடிவான ஒரு இடத்துல போய் டேபிள் ஒன்றை செலக்ட் பண்ணி இருந்துட்டு என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணுறோம்னு பார்ப்போம். வாங்க போவோம். இது எதில் இருப்போம் என்றால் ஆக்கள் இருக்கீங்கன்னா இப்படி இருப்போம், லைட்னிங்கோட ரோஸ் கலரோட நல்லா இருக்கு. இதில் இருந்துட்டு சாப்பாடு இப்போ ஆர்டர் பண்ணி போட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு ஐபேடில் தந்திருக்கேன். இது வந்து மில்க் ஷேக்ஸா, சாக்லேட் மில்க் ஷேக் வந்து 1500 ரூபா, ஓரியோ 1900. இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. மொஜிட்டோ இருக்குது. ஆனால் ரோஸ் கலரில் இருக்கணும், இந்த மஞ்சள் நீலம் எல்லாம் போட்டிருக்கணும்.
ஐஸ் டீ, ஜூஸ் இருக்குது, Watermelon, lime and soda, cold coffee எல்லாம் இருக்குது. எல்லாமே சரியான விலையில் இருக்குது. கொட் காஃபி.
நாங்களே கிளிக் பண்ணணும் போல இருக்கு. என்ன
ஓ, நாங்களே கிளிக் பண்ணணும் போல இருக்கு. Side dishes.
Side dish எனக்கு இந்த இது ஒன்று வேணும், ஸ்பைசி டேர்ன் அப் ஒன்று. அட் ஆர்டர் கொடுங்க. At order at okay. வேறு ஏதாவது பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் பண்ணாச்சு.
<laughs>
பஃபே கேக்கெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பாருங்கள். இதில் ரைஸ் மத்தியான சாப்பாடுகள் எல்லாம் இருக்கு என்ன.
ஓ இருக்குது, இங்கே சாப்பாடு இருக்குது.
ம் chicken fried rice.
என்ன இருக்குன்னா chicken fried Rice,
ம் அது 2600 ரூபா.
மற்றது சீ ஃபுட் ஃப்ரைஸ் ரைட் இப்படி இருக்குது.
ம்
இங்கெல்லாம் ட்ரிங்க்ஸ், வாட்டர் பாட்டில் நம்மளா 200 ரூபா தான்.
அதெல்லாம் ஓகே, டீசெண்டான விலை தான். இந்த இதில் இருக்குது ஸ்ட்ராபெரி இதில் ஒன்று,
டெசர்ட் இருக்குது பாருங்க, Strawberry cream puff,
அதான் சொல்லுவோம்.
white chocolate. Ah okay,
அது
strawberry cream okay.
strawberry cream puff. Okay.
மற்றது கேக்ஸ் இருக்குது, அதெல்லாம் தேவையில்லை.
ம்
6500 ரூபா.
அதே மாதிரி லஞ்சையும் வந்து இதிலே ஆர்டர் பண்ணிடுவோம். ஏன்னா நாங்கள் லஞ்ச் ஆகிட்டு அதனால் இந்த ரைஸ் என்ன சும்மா ஹோட்டல்ஸை சாப்பிட்டு உங்களை சொல்லல லஞ்சும் எப்படி இருக்குன்னா நீங்கள் ஒரு பிளான் பண்ணலாம்.
ம்
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் 2600 ரூபா. நான் வழி இல்லை சார். பயாலி ஆர்டர்
சென்ட் பண்ணுவோமா?
மொத்தமாக 5000 ரூபாய்க்கு வந்துட்டு பில். இப்படியான கஃபேல வந்து சாப்பிட்றேன்டா அவ்வளோ விலை முடியும் தான், ஒன்றும் செய்யலாது.
5000 ரூபாய் கூட. ஆனால் நான் ஆசைப்பட்டதுண்டு வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கோப்பை கொண்டு வந்து வச்சிருக்கேன்னா அதுவும் ரோஸ் கலர் தான். கரண்டி மட்டும் கோல்டு கலரில் இருக்கு. இந்த நான் கை கழுவ போகிறேன், வார அந்த லிக்விட்டும் ரோஸ் கலரில் இருக்கும்.
இன்னொரு அறிவு, என்ன ஒரு அறிவு.
இப்போ நான் கை கழுவிட்டு வந்தேன், நான் சரியா சொல்லிட்டு போனான் இல்லோ கை கழுவ போனேன். அதே மாதிரி அந்த ஹேண்ட் வாஷும் இதுதான் ரோஸ் கலர்லான் இருக்குது.
ரோஸ் கலர்.
ஓகே, இப்போ வந்தீங்கன்னா எங்களோட சாப்பாடு எல்லாம் வந்துட்டு. ஓகே, இது வந்து நாங்கள் அதில் பார்த்து ஆர்டர் பண்ணினாங்க, ஆனால் பேரை மறந்துட்டோம். எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது. இதெல்லாம் சலாட் போல் வச்சிருக்கு. இதெல்லாம் புது அனுபவம் தானே. சாப்பிட்டு பார்ப்போம். இதை எடுத்துட்டு எப்படி தானே ஆக்கணும், என்ன உதிரியாக சாப்பிடுவோம். சோஸில் தொட்டுட்டு என்ன மாதிரி இருக்குது தெரியுமா? பர்கர் சாப்பிடுவோம் அதே மாதிரி தான் உள்ளுக்கு. இது வந்து என்னன்னு தெரியல, ஆனால் உள்ளுக்கு பர்கர் சாப்பிட்ற டேஸ்ட் தான் இருக்கு.
சரி, இப்போ அந்த ரிவ்யூவர் வந்து எந்த அளவுக்கு உண்மை சொன்னா அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்க்கல அந்த என்ன சொல்லுவாங்க பார்ப்போம், ஒரு அந்த லேயர் அந்த லேயர் மாவுக்குள்ள வந்து வச்சிருக்கணும்.
டின் ஃபிஷ் வச்சுருக்கணும். எப்படியான ஒரு சாப்பாடுன்னே சொல்ல தெரியல, நல்லா இருக்குது. அந்த நீங்கள் விரும்பி சாப்பிடுங்க என்ன பேர்? Grass runner. Cross ரன்னருக்கு மேலே இருந்த தோசை மா மாதிரி ஒன்று வச்சு தருவீங்க தானே, அதே ஒரு மா தான் இதில் வச்சு தந்திருக்கணும். சோஸோட சாப்பிடுவோம். வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. இதை வந்து ஒரு பஃப்டோ இதை ஒன்று ஆர்டர் பண்ணாங்களா, அதுவும் வரும். ரைஸும் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து எப்படின்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கயாலினியும் வந்து சொல்லுவேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது கொண்டு வந்து நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா பஃப்ட்டு பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேல் பக்கத்தெல்லாம் அப்படியே ரோஸ் கலரில் தான் வந்து வச்சிருக்கணும். எப்படி இந்த ஐடியாஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்திருக்குன்றது யோசிச்சு பார்க்க வைக்குது. சேம் டைம் வந்து கஜாலினி வந்து ரைஸை போட்டுட்டா எப்படி இருக்குன்றது கேட்போம்.
நல்லா இருக்கு.
அவ்வளோ சொன்னால் எப்படி டேஸ்ட் இருக்குது? வளமையான சாப்பாடுகள் மாதிரியா இல்லை?
இது அந்த வளமையாக சாப்பிட்ற ரைஸ் மாதிரி தான். ஆனால் இதுக்கு வந்து சிக்கன் எல்லாம் நிறைய போட்டிருக்கணும், கேரட் போட்டிருக்கணும், சிக்கன் மட்டும் வந்து நிறைய போட்டிருக்கணும் இதுக்கு. மற்றபடி ஓகே, நல்லா இருக்கு.
சரி, இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஆனால் வந்து இந்த ஒரு புஃபே வந்து, அதாவது ரைஸ் வந்து 2600 ரூபா. ஆனால் வந்து ஒரு ஆளுக்கு மட்டும்தான் சாப்பிடக்கூடிய அளவில் இருக்குது. நான் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ரெண்டு பேருக்கு வந்து காணாதான் போயிடும். ஆனால் நிறைய இந்த இதுகளை வந்து சிக்கனை வந்து போட்டிருக்கணும். நல்லா இருக்குது. அந்த மாஜரின் ஏதோ கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அதுதான் வந்து இதோட டேஸ்ட் டைம் வந்து வித்தியாசப்படுத்தி காட்டுது. அதே மாதிரி கீழே அந்த ரோஸ் கலரையும் வந்து விரிச்சிட்டு டீசெண்டாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிற மக்களை டீசெண்டாக. ஆனால் நல்லா இருக்குது. இந்த கரண்டிൻ്റെ சைஸையும் பாருங்கள், இவ்வளோ பெருசு. சின்ன வாய் இருந்தால் கஷ்டம் கொஞ்சம் சாப்பிட, அதை பார்த்து வாங்க. சரி, ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு பஃப்ட்டுக்கு போவோம்.
இப்போ சாப்பிட்டு முடிஞ்சது ரைஸ். ஆனால் உண்மைக்கு சொல்கிறேன், நல்லா இருந்தது. அந்த அந்த இப்படி தருவி நம்ம சம்பல் உங்களோட கடையில் மற்றபடி இதெல்லாம் நல்லா உரைப்பா அதை சேர்த்து சாப்பிட இன்னும் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. மெட்டது இது என்னன்னு சொன்னாங்க, பஃபிட். இங்கே இது இதுக்கு பாருங்க என்ன வடிவா இல்லை, இங்கே சாக்லேட்டால் செய்து எல்லாம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தாக்கெல்லாம் இருப்பின போல இருக்குது. இதை இப்போ வந்து நாங்கள் என்னென்னு சாப்பிட போகிறோம்டா, வெட்டி சாப்பிட போகிறோம். அதை என்னென்னு வெட்டுறது, இப்படி ஒன்று இப்படி குத்தி வைக்கிறது, எல்லாமே வெளியில் வருது. அதுண்ட இதே போயிட்டுது வெட்டுற. உங்களுக்கு ஸ்ட்ராபெரி க்ரீம், விப்டு க்ரீம் நோவே கையாலேயே சாப்பிடலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிடணும் மண்டியில் தானே. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் கையாலேயே சாப்பிட போகிறேன். நேரம் என்ன நினைச்சாலுமே எனக்கு பிரச்சனை இல்லை. தெரியாத ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. எப்போவுமே எங்களுக்கு பழகி இருந்து கையாலேயே சாப்பிடுவோம். அதால தான் இந்த சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நல்லா இருக்கு. நீ எனக்கு முன்னுக்கு இருக்கிற ஆள் பாவம் கன நேரமாக பார்த்துட்டுருக்கேன். அவள்கிட்ட கொடுப்பேன்.
சரி, இப்போ நான் இது வரைக்கும் இது சாப்பிட்ருக்கேனா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியலை. கதாளி சாப்பிட்றோம் அவ்வளோ என்னென்னு சொன்னீங்க, ஏதோ ஒரு பேர் ஆளுன்னு சொன்னது. அப்படியே வெட்டி பார்ப்போம். வெட்டுறது கொஞ்சம் சளி இதுதான். நான் நினைக்கிறேன் அப்படியே சாப்பிட்ருக்கணும்னு நினைக்கிறேன். இதில் அந்த போட்டிருக்க க்ரீம் என்னென்னு பார்த்தீங்களாண்டா, எங்களை ஆட்டோவில் விற்றுட்டு வருவாங்க பனிஸ் உண்டு, ரெண்டு பக்கம் இதுக்கு நடுவில் க்ரீம் வச்சு தருவாங்க. ஸ்கூலில் எல்லாம் வண்டி சாப்பிடுவோம். அந்த க்ரீம்ன்ற டேஸ்ட் வந்து ஸ்ட்ராபெரி நினைக்கிறேன் நான். ஸ்ட்ராபெரிக்கான இது வந்து இருக்குது. அதை அடுத்து இந்த இதில் இப்போ உங்களை தெரியும் நினைக்கிறேன். இது பாருங்க எப்படி வச்சிருக்கேன் வந்து. சரி, இப்போ இதை வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்றது. அப்போ தான் வந்து அந்த அப்படி சாப்பிடுவோங்க. நல்லா இருக்குது. அவங்க அந்த ஸ்ட்ராபெரியோட சாப்பிடுங்க இன்னும் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கு பிரதானம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஹைலைட்டான விஷயங்களை வந்து இந்த ஹோட்டலில் பார்க்க போகிறோம். சரி, இப்போ சாப்பிட்டுக்கு விட்டு முடிஞ்சு அதில் வந்து பேமெண்ட் வந்து கார்டு பேமெண்ட், கேஷ் அதாவது கொடுக்கலாம். அது மாதிரி ஓகே, thank you. ஸ்டாஃபும் வந்து உண்மையிலே ஃப்ரெண்ட் என்ன அதையே பார்த்து கொண்டதே டப்புன்னு எடுத்துகிட்டு போனான்னு கவலையாக இருக்குது. நக்கணும் போல இருந்திருக்கு.
என்ன தெரியும் தானே, நைஸாக எடுத்து.
அது சரி சரி, இதுக்கு பிறகு பார்ப்போம் எங்களோட விஷயங்களை.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டோம். இன்னொன்று என்னென்னா எல்லாம் ஓகே தான். ஆனால் சர்வீஸ் சார்ஜ் வந்து 500 ரூபா. ஓகே, பிரச்சனை இல்லை. என்னடாவே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த பார்க்க போகிறோம் மேலே. வாங்க மேலே போகிறதுக்கு வழி வந்து இங்கே இருக்குது. அதே நல்ல வடிவாக தான் இருக்குது. அங்கே அதையே வடிவாக சோடிச்சிருக்கணும். நல்லா இருக்கா? ஓகே, இப்போ மேலே வந்துட்டோம். மேலேயும் நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்களா நல்லா மரத்துக்கு கீழே செய்து வச்சிருக்கணும். நல்லா காத்தோட்டமாக இருந்து ரோட்டையும் பார்த்தோன்னு இப்படி இருந்து சாப்பிடலாம். ஆனால் இது கொஞ்சம் இந்த டைம்லேயே ஓகே இருக்குது. நாங்கள் இப்போ எங்களுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா 1 மணி 1:30 2 மணி ஆகுது. ஆனால் அப்போவே நல்லா இருக்குது. நைட் டைமில் இன்னும் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். லைட் செட்டப்போட இருக்கேங்க. நல்லா இயற்கை காற்று ஆறுதலாக இருந்தோண்டு ஒரு 3-4 பேர் ஃபேமிலியாவோ இல்லை கப்புள்ஸாவோ வர மாட்டோம். அதில் இருந்து வடிவாக கதைச்சு கொண்டு ரோட்டையும் பார்த்தோண்டு இருந்து சாப்பிட நல்லா இருக்குது. உண்மையாக உள்ளுக்கு ஏசி தான். ஆனால் இது இயற்கை காத்தோட இன்னும் நல்லா இருக்குது. இந்த காருண்ட வியூவை வந்து மேலே இருந்து பார்க்க இன்னும் நல்லா இருக்குது. இங்கால ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்கிற மக்கள்.
அப்படியே. ஆனால் இன்னும் ஒன்று, இது வந்து அங்கால ஸ்டேடியம் போல் இருக்குது கிரவுண்ட். இதே இன்னொரு இயற்கையான இடத்துல குளமோ அங்கே ஏதாவது பீச் சைட்டில் இப்படி இருந்துச்சா இன்னும் நல்லா இருந்திருக்கு. இங்கால கூடுதலாக அப்படி ரசிக்கிற அளவுக்கு வெளியில் இல்லை, சும்மா வாகனங்கள் போகுது. ஓகே, இப்போ பார்த்தீங்களா ஃபைனலாக எல்லா இடமும் இதில் சுற்றி பார்த்தாச்சு. கடைசியாக நாங்கள் மேலேயும் பார்த்துட்டோம். இன்னும் என்னென்னா இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் வீடியோ, ஐயோ ரொம்ப இவ்வளோ நேரம் நாங்கள் வீடியோ எடுத்ததால் ஃபோட்டோஸ் எடுக்கல. அந்த முக்கியமான கார், இந்த டெலிஃபோன் பூத் அப்படியான இடங்களை வந்து ஃபோட்டோஸ் எடுக்கல. ஃபைனலாக இதை ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்களும் அப்படியே வெளிக்கிட போகிறோம். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருந்துருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக நான் இந்த வீடியோ முடிச்சிருக்கிறேன். பாய் மக்களே, பாய்.